வாங்க வாங்க நம்ம சத்யாவுக்கு வாங்க.
உங்கள் சத்யா மதுரை மேலமாசி வீதி ஷோரூமின் 12ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை. ரூபாய் 20,000க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை அக்டோபர் 13 முதல் 18 வரை மட்டுமே.
மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி வசூல் முறைகேடு நடப்பதாக புகார்கள் எழுந்தன. மாநகராட்சி முன்னாள் கமிஷனர் தினேஷ்குமார் விசாரணை நடத்தினார். இதில் 2022 முதல் 2023 வரை மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்தது தெரியவந்தது. அதிகாரிகளின் ஆபீஸ் பாஸ்வேர்டை முறைகேடாக பயன்படுத்தி சொத்து வரியை குறைத்து கணக்கீடு செய்து மாநகராட்சிக்கு 150 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படுத்தியது தெரியவந்தது. இந்த ஊழலில் தொடர்புடைய மாநகராட்சி மேயர் இந்திராணியின் கணவர் பொன்வசந்த், வரி விதிப்பு குழு தலைவர் கண்ணன், ஒப்பந்த ஊழியர் செந்தில் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டனர். இந்த முறைகேடு தொடர்பாக மண்டல தலைவர்களாக இருந்த வாசுகி, சரவண புவனேஸ்வரி, பாண்டிசெல்வி, முகேஷ் சர்மா, சுவிதா, நகரமைப்பு குழு தலைவர் மூவேந்திரன், வரி விதிப்பு குழு தலைவர் விஜயலட்சுமி உள்ளிட்டோர் தங்கள் பதவியை ராஜினாமா செய்தனர். இந்நிலையில் MaduraiMeyor Indrani நேற்று முன்தினம் ராஜினாமா செய்தார். இந்நிலையில் இன்று துணை மேயர் நாகராஜன் தலைமையில் மதுரை மாநகராட்சி அவசர கூட்டம் நடந்தது. கூட்டம் தொடங்கிய 5 நிமிடத்தில் இந்திராணியின் ராஜினாமா தொடர்பான தீர்மானம் ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதிமுக கவுன்சிலர்கள் மேயரின் ராஜினாமா ஏற்பு எங்களுக்கு கிடைத்த வெற்றி என முழக்கமிட்டனர். புதிய மேயர் தேர்வுக்கான ஆலோசனை நடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 5 நிமிடத்தில் கூட்டம் முடிக்கப்பட்டதற்கு அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
நாங்கள் இதை முன்னின்று எடுத்து நடத்தின அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இது ஒரு பெரிய வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் இதை வந்து இன்னைக்கு இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரவு பண்ணுறோம். ஆதரவு வச்சு நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறோம், ஆதரவு வச்சிருக்கோம். இந்த மாதிரி இந்த மேயர் அம்மாவை ரிசைன் பண்ணதுக்கு, அந்த மேயர் அம்மா ராஜினாமாவை தீர்மானமாக ஏற்றப்பட்டதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து வெளியே வந்திருக்கிறோம். அதே மாதிரி புதிய மேயரை இன்னைக்கு வரைக்கும் செலக்ட் பண்ணாமல் இருக்கிறது அரசோட கையாளாதத்தனம் தான் சொல்லணும். இங்கே இருக்கக்கூடிய 2 அமைச்சர்களோட ஈகோ பிரச்சனையில் இது வரைக்கும் மேயரை வந்து ஒரு செலக்ட் பண்ணாமல் இருக்கு. இன்னைக்கே கூட மேயர் அம்மாவை செலெக்ஷன் நடந்திருக்கலாம், இன்னைக்கே அதை பண்ணியிருக்கலாம். இந்த சிறப்பு கூட்டத்தில் ஏன் பண்ணலன்னு தெரில. மண்டல தலைவர் 5 மண்டல தலைவர் 2 நிலைக்குழு தலைவர்களையும் பண்ணாமல் இருக்கு. இப்போ பருவமழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. மண்டல தலைவர் இல்லை, நிலைக்குழு தலைவர் இல்லை, மேயர் இல்லை. இந்த சூழ்நிலையில எப்படி மதுரையை மீட்ட போகிறோம்? அதனால் இதை சீக்கிரம், இதுவரைக்கும் லேட் பண்ணது தமிழ்நாடு அரசு, இனிமேலாவது சீக்கிரம் இதை பண்ணி புதிய மேயரை தேர்ந்தெடுக்குமாறு கேட்டுக்கணும். இதுதான் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஸ்டாண்டு, எடப்பாடியாரோட ஸ்டாண்டு, செல்லூராரோட ஸ்டாண்டு.
மதுரை திமுகவில் அமைச்சர்கள் மூர்த்தி, தியாகராஜன், நகர செயலாளர் தளபதி என கட்சி நிர்வாகிகள் பிரிந்து கிடக்கின்றனர். அமைச்சர் தியாகராஜனின் ஆதரவாளரான இந்திராணி ராஜினாமா செய்துள்ள நிலையில் அடுத்த மேயர் யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.